தொடர்ந்து நம்முடைய பக்தி இலக்கியம், சங்க இலக்கியம், thirukkural போன்ற நூல்களிலே உள்ள செய்யுளை, குறளை குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே திருக்குறளிலே பொருட்பாலிலே கயமை என்கிற குறள் அதிகாரத்திலே இடம்பெற்றுள்ள, குடியியலிலே இடம்பெற்றுள்ள குறள் குறித்து சிந்திப்போம். ஏன் இப்போ நம்ம வந்து இந்த பொருட்பாலை குறித்து சிந்திக்கிறோம் என்றால், இன்றைக்கு நாம் ஊடகத்திலே நுழைந்தால், சமூக ஊடகங்களிலே நுழைந்தால், அச்சு ஊடகத்தை புரட்டினால் எங்கும் வருவது தேர்தல் களம் குறித்த செய்தியாகவே வந்து கொண்டிருக்கிறது. அவை இந்த செய்திகள் இந்த மக்களை வந்து மூளைச்சலவை செய்து கொண்டிருப்பதாக ஒரு தோற்றம் உருவாகிறது. இங்கே அரசியல் கட்சிகள் மக்களை காப்பாற்றுவதாக வெளியிலே சொல்லிக்கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒன்றோடு ஒன்று சமரசம் செய்து கொள்ளுகிறது. எதெல்லாம் எதிர்ப்பதமாக இருக்குதோ அதெல்லாம் ஒன்றோடு ஒன்று சமரசம் செய்து கொள்ளுகிறது. நாயும் பூனையும் கூட கூட்டணி வைத்துக் கொள்ளுகிறது, பூனையும் எலியும் கூட்டணி வைத்துக் கொள்ளுகிறது, புழுவும் மீனும் கூட்டணி வைத்துக் கொள்ளுகிறது. அப்ப இதுல யார் பூனை, யார் எலி, யார் எலி, யார் மசாலா வடங்கிறதுல நம்ம இன்னும் புரியல. அதைத்தான் வள்ளுவர் பெருந்தகை சொல்லுகிறார், மக்களே போல்வர் கயவர். அந்த கயவர்கள் எப்படி இருப்பாங்களாம், மக்களைப் போலவே இருப்பாங்களாம். அந்த மக்கள் உள்ளேயே இருப்பார்கள். தானும் இந்த குடிகளில் ஒருவன் என்பது போலவே இருந்துதான் அபகரிப்பார்கள். மக்களை போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டதில். ஒப்பாருன்னா ஒப்பு நோக்குவது. இப்ப நீங்க ஒரு புலி வேட்டையாடுகிறதுனா பார்த்த உடனேயே சொல்லிவிடலாம். பதுங்குதுன்னா அது பாயுதுன்னு நமக்கு தெரியும். புலி பசி இருந்தால் மட்டும்தான் மிருகங்களை வேட்டையாடும். பசியாறி விட்டால் அந்த ஒரே குளத்துல மான் தண்ணி குடிச்சிட்டு இருந்தா கூட புலி அதை போய் அடிக்காது, பசிக்கு மாத்திரம்தான் அடிக்கும். ஆனால் மனிதன் மாத்திரம்தான் ஏழு தலைமுறைக்கும் எட்டு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கறதுக்கு அலையிறது, வேட்டையாடுவது. சாப்பாட்டிற்கு போதும். ஆனால் அவர்கள் அதை நினைப்பதில்லை. அதை தான் அவர் சொல்லுகிறார். அதுலேயும் எது எடுக்கிறாங்க பாருங்க. இந்த கயமை என்பது ஒருத்தன் தொழிலாளியாக சேர்ந்து முதலாளிக்கு துரோகம் செய்வது, நல்ல ஊழியர்களோடு கலந்து நஷ்டத்தை உருவாக்குவது, இது ஒரு வகையானது. நட்பிலே ஊடுருவி நல்லவர் போல் தோளிலே கை போட்டு கயமைத்தனத்தோடு கும்பிடுகிற கைகளிலே கொலைவாளை கொண்டிருப்பது. இதெல்லாம் தனி மனிதர், ஒரு முதலாளி அழிந்து போகிறான், தவறான சேர்க்கையால் ஒரு நண்பன் அழிந்து போகிறான். ஆனால் நாடு என்று வருகிற பொழுது அப்ப அது நமக்கு வந்து அது ஒரு புற்றுநோய் மாதிரி தானே. மக்களே போல் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டதில்லை. வேற எங்கேயுமே அந்த ஒப்பு நோக்கு கிடையவே கிடையாது. மக்களுள் ஒருவராகவே இருப்பார்கள். இந்த தொலைக்காட்சிகளை பார்க்கிற பொழுது, இவர்கள் கூட்டணி சங்கதிகளை பேசிக் கொள்ளுகிற பொழுது, இப்பதான் முளைவிட்டு வருகிறது. இவர்கள் இதுவரைக்கும் மக்களுக்கு எதுவுமே செய்ததில்லை, இனிமையும் அவர்கள் செய்ய போவதில்லை. அந்த ஒரு வீட்டுக்குள்ள ஒரு திருடன் உள்ள புகுந்துட்டான். அந்த நாய் குலைக்காமே இருந்தது. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான், திருடிட்டு வெளியில வரும்போது இந்த நாய் பார்த்த உடனே ஒரு பிஸ்கட்டை போட்டான். பிஸ்கட்டை போட்ட உடனே குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் போகும்போது பார்த்தே, நான் அப்போ வந்து நீ குலைக்கலையே, திருப்பி வரும்போது மட்டும் ஏன் குலைக்கிறேன்னு கேட்டான். நீ போகும்போது இந்த வீட்டுக்காரன் என் சொந்தக்காரன் அடிக்கடி வரவன்னு நினைச்சேன், நீ எனக்கு ஒரு பிஸ்கட்டு கொடுத்த பாரு, அப்பயே நீ வந்து என்னை சரி கட்டுறதுக்காக பர்சன்டேஜ் கொடுக்குற, நீ திருட வந்திருக்கிறா என்று நான் கணித்து கொண்டேன் என்று அவன் சொல்லுவான். இப்ப இந்த பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு எத்தனை தொகுதி, அந்த எத்தனை தொகுதியில எவ்வளவு கோடி கொடுப்பீங்க? இது பெரிய கட்சிகளிடம் சின்ன கட்சிகள் போய் கேட்டு எல்லா கட்சிகளும் தங்களுடைய கட்சிகளை வாடகைக்கு விடுது. வாடகைக்கு விட்டு அவங்களுக்குள்ள ஒரு சமரசம் ஏற்பட்ட பிறகு காமராஜரை குறித்து பேசுவார்கள், கக்கனை குறித்து பேசுவார்கள், பெரியாரை குறித்து பேசுவார்கள், அண்ணா குறித்து பேசுவார்கள், எம்ஜிஆர் குறித்து பேசுவார்கள், ஜெயலலிதா குறித்து பேசுவார்கள். ஆனா இந்த கூட்டணி போகிற போது அதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா மக்களோட மக்களா அவங்க கலந்து போகணும். அதனால அந்த மாட்டுத்தாவணின்னு மதுரையில ஒரு பேர் இருக்கு. அது ஏன் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மாட்டுத்தாவணின்னா, அந்த காலத்துல மாட்டு சந்தை, அதுல அந்த கையில துண்டு போட்டு பேசுவாங்க, துணி போட்டு. அதனாலதான் அது பேரே மாட்டுத்தாவணின்னு வந்தது. அதுபோல இப்ப அரசியல் கட்சிகள் எல்லாம் மாட்டுத்தாவணி தான்.
அது சில கட்சிகளை இன்னும் வேடிக்கையாக சொல்லப்போனால் அவங்களுக்கு ஒதுக்க போகிறது ஒரு சீட்டு, அதுக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தை குழுவில் ஒரு ஆறு பேருன்னு ஒருத்தர் இன்ஸ்டால போட்டிருக்கிறாரு. அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இருக்கிற ஆறு பேர் போனதுக்கு ஆளுக்கு ஒரு தொகுதியாவது கொடுக்கலான்னா அந்த மாதிரி இல்லை. இவர்கள் அந்த ஒரு தொகுதிக்குள்ள சீட்டு வாங்கிட்டு ரெண்டு தொகுதியில் சீட்டு வாங்கிட்டு நாற்பது தொகுதிக்கும் பூத்துக்கு எப்படி அமைக்கிறேன், ஆள் அமைக்கிறேன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சித்தாந்தம் ரொம்ப இதாக இருக்குது. அதனால தான் வள்ளுவர் பெருந்தகை என்ன சொல்றாரு, மக்களே போல் கயவர். அந்த ஊரில் தான் அவன் கவுன்சிலராக இருப்பான். அங்கே எங்கெங்கே பணம் கிடக்குதுன்னு அவனுக்கு தான் தெரியும். அந்த வார்டுக்குள்ளே எங்கே மணலை இறக்குறாங்க, எங்கே ஜல்லி இறக்குறாங்க, எங்கே கரண்ட்டு தேவைப்படுது, எங்கே குடிநீர் இணைப்பு தேவைப்படுகிறது, எங்கே பட்டா தேவைப்படுகிறது, எல்லாம் அந்த வார்டு மெம்பருக்கு, அந்த கவுன்சிலருக்கு, ஊராட்சி மன்ற தலைவருக்கு நல்லா தெரியும். தேர்தலுக்கு இப்போ ஓட்டு கேட்கும்போது உங்களோட தான் இருப்பார். எங்கள் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் தலைவருக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்மளோடு மக்களோடு மக்களாக அதை தான் சொல்லுவார், மக்களே போல் கயவர். ஜெயிச்ச பிறகு ஜெயிச்ச பிறகு வேணாம், நீங்கள் கடைசி பதினஞ்சு நாள் அந்த வேட்பாளர் செலவில் சாப்பிடுவீங்க. காலையில் ஏழுக்கெல்லாம் பிரச்சாரம் வந்துருங்கன்றோம். காலையில் இட்லி, பொங்கல், வடை, மதியானம் லெக் பீஸ் முட்டையோட பிரியாணி, சாயந்தரம் குடித்தவங்களாக இருந்தாலும் குடிக்காட்டியும் அவர்களுக்கு ஒரு மதுவும் கையில் வந்து அவங்களுக்கு அன்றாட செலவும். இதில் இந்த பாமர மக்கள் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறவங்க அந்த வேலை கிடைக்காதனால அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறது போலயே இந்த பிரச்சாரத்துக்கு வருவாங்க. அப்போ என்ன ஆகுது, மக்களே போல் கயவர் அவரென்ன ஒப்பாரி அங்கண்டதில்லை. அன்றைக்கு அஞ்சு மணிக்கு ஓட்டு முடிஞ்சு சீல் வச்சுட்டாங்கனாலே நீங்கள் வீட்டில் சாப்பிடணும். அதுக்கு பிறகு நீங்கள் அவன் ஜெயித்தாலும் தோத்தாலும் அந்த ஆளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அடுத்த தேர்தலுக்கு தான் பார்க்க முடியும். அதுக்கு பிறகு உங்கள் வீட்டுக்கு ஒரு குடிநீர் இணைப்பு வேணும்னு ஒரு கவுன்சிலர் வீட்டிலேயோ ஒரு எம்எல்ஏ வீட்டிலேயோ ஒரு மந்திரி வீட்டிலேயோ போய் நின்னீங்கன்னா நீங்கள் யாருன்னு கேட்பான். ஐயா நான் பதினஞ்சு நாள் உன் கூட வந்தனே, ஒவ்வொரு தெருவுலையும் ஓட்டு கேட்டனே, நீ ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த கடைசி நூறு ஓட்டு நான் வாங்கி கொடுத்த ஓட்டுன்னு நீ சொன்னால் கூட என்னுடைய மேனேஜரை பார், அவர் தான் அந்த பட்டியலெலாம் இடுவார். இதுதான் கள நிலவரம், நிலைமை. அப்போ மக்களே போல் கல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாலே யான் கண்டதில்லை. அப்படி ஒப்பு நோக்கிற அளவுக்கு வேற எந்த அக்ரிணை பொருளையோ மற்ற விலங்குகளையோ நான் பார்த்ததே இல்லை. மனிதன் மட்டும்தான் இந்த பசுந்தோல் போர்த்திய புலியாக இருக்கிறான். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இப்போ நம்ம மூளையை கழுவுறாங்கல்ல, இப்போ என்ன செய்யணும்? நம்ம வீட்டில் ஆறு பேர் இருந்தோம்னா ஆறு பேரும் ஆறு பேருக்கு ஓட்டு போடணும். அந்த ஆறு பேரும் ஆறு நபருக்கு ஓட்டு போடணும். உங்க பகுதியில் ஒரு உதாரணத்திற்கு ஒரு இருபத்தைந்து வேட்பாளர்கள் நிற்கிறாங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணுங்க. அந்த இருபத்தைந்து நபர்களுடைய வீடுகளுக்கும் நீங்க போங்க. அந்த இருபத்தி ஐந்து நபர்கள்ல யாரு நல்லவங்க, யாரை எளிதாக பார்க்க முடிகிறது, யார் அதுல மனசாட்சிப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அந்த அஞ்சு ஓட்டையும் ஒருத்தருக்கே போடாதீங்க. அதுல கேட்டகரி கொடுங்க. அது சோதான் சொல்லுவாரு, யாருக்கு வாக்களிக்கிறது. எல்லாருமே அயோக்கியத்தனம் பண்றவங்களா நிக்கிறாங்கன்னா அதுல குறைச்சலா யாரு அயோக்கியத்தனம் பண்றாங்களோ அவங்களுக்கு போடுங்க அப்படின்னு தான் சோ சொல்லுவார். அப்ப நம்ம ஜனநாயக உரிமைப்படி நம்ம இதை தான் செய்யணும். இல்லைங்க எனக்கு தேர்வு செய்ய குழப்பமா இருக்கிறது, எல்லாருமே எஃப்ஐஆர் ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறாங்க, நானூத்தி இருபதா இருக்கிறாங்க, நான் என்ன பண்றதுன்னா நோட்டாவுக்கு போடுங்க. தவறி போய் ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா சமுதாயத்தை பால்படுத்துவது போல. ஒரு திருடன் கையில நீங்க வீட்டு சாவியை கொடுத்துட்டு நீங்க போவீங்களா? நான் ராமேஸ்வரம் போறேங்க, காசி யாத்திரைக்கு போறேன், வரத்துக்கு ஒரு ஒரு மாசம் ஆகும், வீட்டில் வந்து தங்கம் வைரம் வைடூரியம்லாம் இருக்கு, என் வீட்டை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு எந்த திருடன் கையிலையாவது நீங்கள் சாவி கொடுத்துட்டு போவீங்களா? கண்டிப்பாக மாட்டீங்க. அப்போ இந்த நாடு நம்மளுடைய வைரம் வைடூரியம், அதை களவு போறதுக்கு ஒரு திருடன் கையில நம்ம சாவி கொடுக்கறது, அந்த ஒரு ஓட்டு உரிமை இருநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்காதீர்கள். அந்த ஒரு நாள் ஒரு நாள் நீங்க ஜனநாயகத்தை கேலி பண்ற மாதிரி இந்த ஓட்டை விற்கிறதுனால அவன் நாட்டை விற்கிறான். அதற்கு பிறகு நீங்க போனீங்கன்னா அவன் ஏன் தைரியமா லஞ்சம் கேட்கறான்னா, நீ லஞ்சம் வாங்கிட்டு தான் ஓட்டு போட்ட, அதனால நீ காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டுமானால் அது தாசில்தார் அலுவலகம் போனால் லஞ்சம் கொடு, ஈபிக்கு போனால் லஞ்சம் கொடு, ஆர்டிஓ அலுவலகம் போனால் லஞ்சம் கொடு, பத்திரப்பதிவு போனால் லஞ்சம் கொடுன்னு லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. காரணம், இந்த ஜனநாயகம் புறப்படுகிற பொழுது அது லஞ்சமே அதை பிரசவிக்குது. அதனால இந்த தேர்தலில் யார்கிட்டையும் காசு வாங்காதீங்க. அதே போல ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தா அவங்க சுயேட்சையா பெரிய கட்சிக்காரனா நம்ம ஜாதிக்காரனா மதத்துக்காரனான்னு பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த இருபத்தஞ்சு பேர்ல அவன்கிட்ட டாடா சுமோ இல்லாமல் இருக்கலாம், பண வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவன் உங்க கண்ணில் பட்டவனா இருப்பான். அவன் இந்த டியூப்லைட் எரியலன்னு மாநகராட்சிக்கு ஓடினவனா இருப்பான்.
சாக்கடை அடப்புன்னு சொல்லி அவனே பேண்ட் சட்டையை வரிச்சு கட்டிட்டு இறங்கணும்னு இருப்பான். இந்த மழை பெருவெள்ளத்துல அவனே பால் பாக்கெட்டு, தண்ணி கேனு, உணவுகளை கொண்டு உங்களிடம் சேர்த்தவனாக இருப்பான். அதுபோல ஏதாவது நற்பண்பு இருந்தால் அவனுக்கு போடுங்க அந்த ஓட்டை. அப்படித்தான் போடணும். நான் வந்து தீவிரமா எம்ஜிஆர் ரசிகன், கலைஞர் ரசிகன், ஜெயலலிதா ரசிகன்னு நீங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களெல்லாம் இல்லை, அந்த பிம்பங்கள்லாம் மறைந்து விட்டது, அதுங்கெல்லாம் இல்லை. இப்ப இருக்கிறவங்களே அந்த நிலையில இல்லை. அவர்களுடைய பேரை லேபிளாக வைத்து கொண்டு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொள்கையை இவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்களா என்றால் கண்டிப்பாக இல்லை. அப்ப நாம் இது என்ன செய்ய வேண்டும்? நம்மளுடைய தெருவை காப்பாற்றணும் முதல்ல. ஏன்னா இப்போ ஒரு தெருலைட் ஏரியல்னா அந்த தெருவில் இருக்கிற இருபது வீடுகளுமே பாதிக்குது. அந்த தெருவில் இருக்கிற குழாய்களில் அடிப்பம்பில் தண்ணி வரலாம், அந்த இருபது வீடுகளுமே பாதிக்குது. அப்போ இந்த அஞ்சு பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறது, அஞ்சு பேர் ஆளுக்கு ஒன்றா போடுங்க. அந்த தெருவில் இருபது பேர் இருந்தீங்கன்னா அந்த இருபது பேரும் பிரித்து பிரித்து வச்சு ஓட்டை செதறடிங்க, யாருக்கும் மெஜாரிட்டியே கிடைக்கக்கூடாது. அப்போ உண்மையான ஜனநாயகம் அங்கே தோன்றும். அந்த பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள்ங்கிறதெல்லாம் அந்த பிம்பங்கள் முதல்ல உடைஞ்சு அதில் வந்து சலிச்சு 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 நீங்கள் நேர்மையானவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா வள்ளுவர் அதை சொல்கிறதுனால நம்ம இந்த தேர்தல் காலம் முடிகிற வரைக்கும் பொருட்பால் குறித்து அதிகமாக பேசணும். அதனால தான் இன்றைக்கு துவக்கமாக பொருட்பாலில் வந்து கயமைங்கிற அதிகாரத்திலே குடியியல் என்கிறத குறளில் நம்ம பார்க்குறோம். மக்களே போல் கயவர். இந்த கயவர் தனியாலாம் லேபிள் கிடையாது, அவங்க பார்த்தாலே தெரியும், மக்களை போல தான் இருப்பாங்க, நம்ம கூட தான் இருப்பானுங்க. அவர் என்ன ஒப்பாரி நான் கண்டதில்லை. அந்த ஒப்பு நோக்குறது வேற எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. இப்படி மறைபொருளாக இருப்பது, தன்னை மறைத்து கொண்டு மக்களோடு மக்களாக இருந்து, அது பேர் தான் ஒற்றன்னு அவனுக்கு பேர். அந்த ஒற்று வேலையை செய்கிறது தான் இப்போ எல்லாருமே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தேர்தல் காலத்துல இந்த கூட்டணி இதெல்லாம் பாருங்க, கட்சி பெரிய கட்சி சின்ன கட்சி எல்லாமே தங்களை காத்து கொள்ள வந்துதான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை. நாம் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு நினைப்போம். நாம ஆதரிக்கிற பிராந்திய கட்சி அந்த ஆசையில போய் அங்க கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். அந்த வெற்றி தோல்வியை பற்றிலாம் கவலை இல்லை சில இயக்கங்களுக்கு. அவர்களுக்கு என்னன்னா அந்த பைலட் பேப்பர்ல வந்துடணும், அந்த தொகுதியை அவங்க கொடுத்துடணும், அந்த தொகுதிக்கு உண்டான செலவை அவங்க கொடுத்துடணும். நம்ம நேர்காணல் பண்ணி நம்ம ஜாதிக்காரன்ட்டே மதத்துக்காரன்ட்டே நம்ம கட்சிக்காரன்ட்டே இந்த தேர்தல் செலவுக்கு இவ்வளோ கொடுன்னு வாங்கிடணும். இப்படி இரண்டு பக்கமும் கல்லா கட்டுவதனால் அவங்க வச்சிருக்கிற இயக்கத்தை கட்சியை வாடகைக்கு விடுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது நீங்கள் நோட்டாவுக்கு போடுங்க. அல்லது ஏன்னா நான் ஜனநாயகவாதி, எனக்கு ஆள் வேணும்னா அந்த இருக்கிற ஐந்து பேரும் இந்த மதிமயங்கி போடாதீங்க ஓட்டு. அவர் சினிமாவில் ஆடுவார், இவர் பாடுவார், இவர் மேடையில் நெஞ்சு வடைக்க பேசுவார், அந்த இதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. அது எல்லாமே வந்து ஒரு டிராமாட்டிக் தான். ஒரு கண்ணதாசன் தான் சொல்லுவார், ஒரு தலைவனை பற்றி சரியாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இரவு பத்து மணிக்கு மேலே அவன் கூட இருக்கணும் அப்படிம்பாரு. நம்ம பத்து மணிக்கு மேலெல்லாம் எந்த தலைவனும் நம்ம அனுமதிக்கும் போகிறதில்ல. மீறி இப்போ ஊடகங்கள்லாம் பல செய்திகளை வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் அபிமானம் என்பதை விட்டு விடுங்கள். விட்டு விட்டுட்டு இதில் அரசியல்வாதிகிட்ட நீங்கள் நடிங்க, வாக்காளர் மாதிரியே நடிங்க. இந்த வடிவேலு கிட்ட முத்துக்கால சொல்லுவாப்புல, என்னன்னா தென்னை மரத்தில் ஒரு சுத்து, ப பனை மரத்தில் ஒரு குத்து, ரெண்டு இதுலேயும் நான் போட்டேன் பாருங்கன்ற மாதிரி வாக்காளர் என்னைக்கு விழிப்படைகிறீர்களோ அன்றைக்கு தானே அரசியல்வாதிக்கு ஜனநாயகம் என்பது ஒரு கடுமையான நெருப்பு பாதைங்கிறது புரியும். இப்ப ஜனநாயகம் என்பது எடுப்பார் கைப்பிள்ளையாக அரசியல்வாதிகளுக்கு தெரியுது. அதனாலதான் ஏழை பாழைகளெல்லாம் இன்னும் இலவசத்திற்காக ரேஷன் கடைகளில் மற்ற பொங்கல் இனாமுக்காகலாம் நம்ம காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் நமக்கு இன்றைக்கும் இருக்கிறது. அதனால இது வந்து மன்னராட்சி காலம் கிடையாது. அவர் வந்து ஒரு சட்டத்தை போட்டு மக்களை எல்லாம் வறுத்தெடுக்க, மக்களாட்சி காலம். மக்கள் தான் அரசியல்வாதிகளை வறுத்தெடுக்க வேண்டும். நியாயமா பார்த்தா ஜமாபந்தி என்கிற இது வந்து மூன்று தினங்களிலே நடக்க வேண்டும். சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி. இந்த இந்த ஜமாபந்தியை முன்கூட்டியே செட் பண்றாங்க ஒரு டிராமா. நியாயமா அந்த பகுதியில் இருக்கிறவங்க, அந்த வட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவர்களாக பேச வேண்டும். இவங்க முன்கூட்டியே தயாரிக்கிறாங்க, இவங்கெல்லாம் வரணும், மனு கொடுத்துருங்க, நாங்கள் உங்களை பேச வைப்போம் என்று சொல்லி ஒரு டிராமா எல்லாமே. அந்த விருது கொடுக்கறதெல்லாம் டிராமா தான், அந்த சிறந்த இது என்று விருது கொடுப்பதெல்லாம். அதான் மக்கள் ஏமாந்தது போதும். உங்கள் வீடு நல்லா இருக்குன்னு நினைங்க, உங்கள் தெரு நல்லா இருக்குன்னு நினைங்க, உங்கள் வட்டம் நல்லா இருக்கும்னு நினைங்க, உங்கள் பகுதி நல்லா இருக்கும்னு நினைங்க, உங்கள் மாவட்டம் நல்லா இருக்கணும், உங்கள் தலைநகரமும் நல்லா இருக்கணும், நம்ம தேசமும் நல்லா இருக்க வேண்டும் என்றால் குறைஞ்சபட்சம் நமக்கு நூறு பர்சன்ட் கற்புள்ள அரசியல்வாதி கிடைக்கவே மாட்டான். அதில் வந்து எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் எவனாவது கை சுத்தமானவன் இருந்தால் அவனுக்கு போய் குத்துங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவன் வந்து அங்கே போய் அவன் குரல் எழுப்பி நமக்கு தேவையானதை அவன் பெற்று தருவான். இந்த சின்னங்களின் பால் நீங்கள் கொண்டிருக்கிற மயக்கம், தலைவர்களின் பால் நீங்கள் கொண்டிருக்கிற மயக்கம், இவை எல்லாம் தீர்ந்து போனால் பசித்தவன் வயிறெறிந்து பால் சோறு அதுவாக வரும். அதனால் அந்த வகையிலே இந்த பொருட்பாலிலே கயமை என்கிற அதிகாரத்திலே குடியியலிலே வள்ளுவர் பேசிய குரலோடு சொல்லி விடைபெறுகிறேன். மக்களே போல் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டதில்லை. இந்த மனிதர்களைப் போல நான் வேற இடத்துல நான் இப்படி ஒப்பு நோக்கு நான் பார்த்ததில்லைன்னு சொல்றாரு. அந்த வகையிலே செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய குரலோடு குரலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.